ஸ்ரீமதே ராமானுஜாய நமக சுப்பிரபாத்தம் துயில் எழுப்புதல் எந்த இராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களா சாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் வாதிபீகர குரு அருளி செய்த ஸ்ரீ பாஷ்யகார மங்களம் கால ஏதி கிருபா பலாத் சாசதே குருகே சம்தம் பாஷ்யக்காராய மங்களம் திராவிட உபனிஷத் என்று போற்றப்படும் திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் செய்யும்படி திருக்குறுகை பிரான் பில்லானை பணித்து அவருக்கு கருணை அளித்தவரே எதிகளின் தலைவரே உமக்கு மங்களம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ராமனுжая என்று நாளும் சுந்தேனே நக்கதியனங்கு உறவும் ஆயோறும் அடியேனை வேண்டிக் கொண்டு பாயு ராமனுжая என்று நாளும் சுந்தேனே ஸ்ரீமதே ராமநுஜாய நமஹ पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया श्री प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुके प्रथमे बाते जम्बूद्बीबे भारदवर्षे वरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणाम् मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ ऋषभमासे विष्णुपदिपुण्यकाले तृतीयाम् अस्यां सुबदितौ ಗುರುವಾಸರ ಯುಕ್ತ ಜ್ಯೇಷ್ಠಕ್ಷತ್ರ ಯುಕ್ತೀವಿಗ್ರೀವಿಷ್ಣುಕರಣ ಶುಭಯೋ ಶುಭಕರಣಂಗುಣ ವಿಶೇಷಣ ವಿಶಿಷ್ಟ ಅಂಶ ಶುಭದ್ರೀ ಭಗವದ್ದಗವತ್ಕೈಂಕರ್ಯ ಊಪ ಅದ್ಯ ಕರಿಷ್ಯ ಶ್ರೀಮತು ನಮಃ ಆಳ್ವಾರ್ಯಂ ಪೆರು ಮಾನಾಜಿರ್ ತಿರುವಡಿಹಳೆ ಶರಣಂ